உண்மையாக எனக்கு வந்து தமிழர் தலைவர்னா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு
சரி, நீங்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? தமிழர் தலைவர்னா யாருன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, அவர் வே அவர் சரி, அவர் இல்லை, கலைஞர் இல்லை, அவர் தமிழ்னே கிடையாது, அவர் யாரோ இங்கே வந்து ஆகாயத்திலிருந்து குதிச்சவர், ஒரு பேய் பிசாசு, அவர் த மனுஷனே இல்லை, மிருகம். யார் தலைவர் தமிழருக்கு? தமிழுக்கு நீங்கள் கிழிச்சவங்க, தமிழை கிழிச்சவங்க யாருன்னு சொல்லு.
கலைஞர் கருணாநிதி அவர்களோட நினைவு நாள். தமிழர் தலைவர் அப்படின்னா நீங்கள் கலைஞர் கருணாநிதி அவங்க சொல்லுவீங்களா? கலைஞர் கண் கருணாநிதி தமிழர் தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு உரியவரா உங்களோட இது?
ஏன் இதில் என்ன சந்தேகம்?
இல்லை, தமிழர் தலைவர்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல. உண்மையாக எனக்கு வந்து தமிழர் தலைவர்னா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு
சரி, நீங்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? தமிழர் தலைவர்னா யாருன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, அவர் வே அவர் சரி, அவர் இல்லை, கலைஞர் இல்லை, அவர் தமிழ்னே கிடையாது, அவர் யாரோ இங்கே வந்து ஆகாயத்திலிருந்து குதிச்சவர், ஒரு பேய் பிசாசு, அவர் த மனுஷனே இல்லை, மிருகம். யார் தலைவர் தமிழருக்கு? தமிழுக்கு நீங்கள் கிழிச்சவங்க, தமிழை கிழிச்சவங்க யாருன்னு சொல்லுங்க. அப்படியே இப்போ அப்படியே தமிழை வாழ்த்து அப்படியே கொண்டு ஆகாயத்திலிருந்து கொண்டு கொடு கொடுத்துட்டோம் யாரோ ஒரு ஆளை சொல்லுங்க, சொல்லுங்க.
தெரில, நீங்கள் சொல்லுங்கள்.
தெரியல, அப்போ பேசாமல் இருக்கணும். தமிழுக்கு வீரம் உண்டுங்கிறத காட்டினது அந்த ஆளுமா. புருஷோத்தமரே, புரட்டுக்காரின் உருட்டு மொழியில உலகத்தை காண்பவரே, உண்மை அங்கே அவன் புறநானூற்றின் பெருமையை மலைக்க வந்த புழுதி காற்று புழுதி காற்று புறமுதுகிட்டு ஓடும். ஏன்னா அவமானமாக இருக்கிறதா? வீரர்களின் வீர வீரர்களை ரசித்துக் கொண்டிருந்த வீரர்கள் கண்கள் இன்று இந்த வித்தார கண்ணினுடைய பார்வையில் எல்லாம் மயங்கி கிடக்கிறது. போர் புருஷோத்தமர் போரிலே புலி வாழெடுத்தால் வையம் நடுங்கும். இந்த இந்த காந்த கண்ணழகினுடைய கவர்ச்சியில மயங்கி கிடக்கின்ற இந்த புருஷோத்தமரா இன்றைக்கு தமிழ் பொங்கி விளையாடுச்சுமா. மனோகரா, பொறுத்தது போதும், பொங்கி எழு. அங்கே கூத்தாடுபவர்கள் கூத்தாடட்டும், அந்த நாம் சங்கிலியை அறுத்து கொண்டு வா அப்படின்னு கூப்பிடும்போது தியேட்டரில் எந்திரிச்சு நின்றுட்டோம், போற போகிறதுக்கு போயிட்டோம், உட்கார முடியல. அம்பாள் எந்த காலத்திலடா பேசினாள்னார். அரசன் கட்டளை என்ன, ஆண்டவன் கட்டளைக்கு காரணம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எழுதுங்கம்மா வசனம், இப்போ தமிழ் எழுதுங்கம்மா. ஒரு குப்பை தொட்டின்னு ஒரு கதை எழுதினார். அதையோ பற்றி எழுதுறானுங்க. இவர் எடுத்துக்கிட்டது குப்பை தொட்டி. ஒவ்வொரு குப்பை தொட்டியிலும் ஒவ்வொன்றா உழுவுது, ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கிறாரு. கடைசியாக முடிக்கிறாரு, ஒரு அனாதை குழந்தை வந்து விழுந்ததுங்கிறார்.
சமூக அவலத்தை காட்டுறார் குப்பை தொட்டியில். யாரோ ஒருத்தங்கிட்ட கெட்டு போன ஒரு பெண்ணுடைய அப்பா பேர் தெரியாத ஒரு குழந்தை வந்து குப்பை தொட்டியில் விழுவுது. சமூக அவலம், பெண்ணுடைய பெண்ணுடைய எதிர்கால, பெண்ணுடைய அவலம். ஒரு குப்பத்தை ஒரே லைன்ல முடிச்சாரு. தொல்காப்பிய பூங்கா எழுதினார், திருக்குறளுக்கு விளக்கம் எழுதினார், சங்க இது இது எழுதினார், சங்க சங்கத்தமிழுக்கு ஒரு இது எழுதியிருக்கார். என்ன என்ன பண்ணிட்டீங்க? வெள்ளிக்கிழமைன்னு ஒரு பூ நாவல் எழுதினார்மா. வெள்ளிக்கிழமை பற்றி ஒரு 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 முதல் அத்தியாயம் ஓப்பனிங்கே வந்து ஒரு பத்து பக்கம் எழுதுவார். வெள்ளிக்கிழமைன்னா என்னன்னு காவியம். முதல்ல அவர் தமிழரான்னு கேட்குறாங்களே, அவனுக்கு தமிழ் தெரியுமான்னு கேளு. தமிழ் தெரிஞ்சிருந்தால் அது கேட்டிருக்க மாட்டான். தமிழனா இல்லாதவன் தான் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். அவருடைய அரசியல் கொள்கைகளை உங்களுக்கு ஆட்சேபனைகள் இருக்கலாம், அது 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 வேற விஷயம். அவருடைய தமிழை பற்றி கேள்வி கேட்குறோம், அவன் தமிழனா இருக்க மாட்டான்.
தமிழ் தமிழ் ஓகே, நான் தமிழை பற்றி கூட நான் வந்து கேட்கல சார். நான் சொ கேட்கறது வந்து சமூக ரீதியாக ஒரு அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டின் தலைவர் அப்படிங்கிற மாதிரி, தமிழ் மக்களுடைய தலைவர் அப்படிங்கிற மாதிரியான இடத்துல யாரை வைக்கலாம்? அந்த இடத்துக்கு கலைஞர் வந்து சரியான நபரா இல்லை வேற யாரு அப்படின்னு கேட்குறேன்
இது சொல்லுங்க, தமிழ அதான் கலைஞர் இல்லை, வேற யாராவது சொல்லுங்க. அப்படியே தமிழா இந்த த தமிழறிஞர், தமிழுக்காக நூ நூல்கள் எழுதியவர், தமிழை வளர்த்துறதுக்காக இது பண்ணவர், அது யார் சொல்லுங்க?
சார். இப்போ ஓகே சார், இருங்க இருங்க. இப்போ இப்போ ஒரு ஒரு sir ஒரு சாரர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விடுதலை புலிகளோட தலைவர் பிரபாகரன் தமிழர் தலைவர், அவர் தான் தலைவர் அப்படின்னு இங்கே தமிழ்நாட்டிலேயும் தமிழர் தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களுக்கும் அவர் தான் தலைவர் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
mgr சொல்லலாமா?
அப்போது கலைஞர் யாரு அப்படின்ற கேள்வி வருது இல்லை. இப்போ கலைஞர் யாரு? இப்போ பிரபாகரன் யாரு தமிழ்நாட்டுக்கு?
இப்போ தெரியாது. பிரபாகர் யாருன்னு நீங்கள் தான் சொல்லணும். இலங்கைக்காக போராடினாருன்னு வச்சா இப்போ தான் தெரியுது, இலங்கை இவங்கெல்லாம் இலங்கையை சேர்ந்தவங்க பேசுகிறாங்கன்னு தெரியுது. அவர் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார் பிரபாகரன்? தமிழ் வளர்த்துனாரா? தமிழை வளர்த்துனாரா? அவர் தமிழுக்காக போராடினாரா? தன்னுடைய தமிழினத்துக்காக போராடின ஒரு ஆள் இங்கே வந்து அடைக்கலம் புகுந்தார். நீ அதை அவரை ஏற்றுக்கிட்டு போறேன்னாக்கா நீ அதை வச்சு பொழப்பு நடத்தின ஆள், சம்பாதிச்ச, அதனால உனக்கு தலைவன். எங்களை பொறுத்தவரையிலும் அவர் தமிழ்நாட்டுக்கு இலங்கை இலங்கை தமிழருக்காக போராடினவர், அவ்வளோதான். அவர் மாத்திரம் போராடலையே, ஸ்ரீ சபாரத்னம் போராடினாரு, அமிர்தலிங்கம் ஒரு பக்கம் போராடினாரு, காசி ஆனந்தம் ஒரு பக்கம் போராடினாரு, எவ்வளோ பேர் போராடினாங்க.
அத்தனை பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் சேர்ந்து பிரபாகரன் வந்து கடைசியாக நின்னா அப்படி அத்தனை பேர்த்தையும் கொண்டு விட்டா அப்படி. அதில் தான் கலைஞர் கோவிச்சுக்கிட்டாரு. நீ தமிழினத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரையும் கொண்டாக்கா அப்புறம் தமிழினமே ஒற்றுமையாக இல்லைன்னா எப்படிப்பா சிங்களவங்கிட்ட எப்படிப்பா ஜெயிப்பண்றதான்னு கலைஞர் கேட்ட ஒரே கேள்வி. அதை வச்சுக்கிட்டு தானே நீ துரோகின்னு இருக்கிற. mgr ஏன் சப்போர்ட் பண்ணாருங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு வேற காரணங்கள். அது சொன்னால் உதப்பாங்க, சொன்னால் உதப்பாங்க, சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களாம் அவங்களுக்குன்னு ஒரு செட்டு இருக்காங்க. தமிழனுக்கு விரோதி யாரு? நான் தான், தமிழன் தான், வேற எவன்? தமிழ் தலைவன் ஒருத்தன் இருக்கக்கூடாது. இப்போ எனக்கு நான் ஏன் வந்து mgr நான் ஏற்றுக்காம போனதுக்கு நான் உங்கள்கிட்ட பல முறை சொல்லியிருக்கிறேன். அது காரணமாக இருந்தது நடிகர் அசோகன் சொல்கிறாரு, mgr கட்சி ஆரம்பிக்கிறார், அதிமுக ஆரம்பிக்கிறார், அசோகனை தான் பொருளா பொருளாளராக போடுறதா இருக்கார். அசோகன் கட்சியில் சேர மாட்டேங்கிற, அப்படி முடியவே முடியாதுங்கிற அப்படி. நான் சொல்கிறேன், படம் வேற எடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த ஆள் ஏற்கனவே ஒரு மாதிரி ஆசாமி, நீ அதை முறைச்சிக்கிட்டீங்கன்னா பெரிய ரகளையெல்லாம் வரும், என்னங்க இப்படி எல்லாம் பண்ணுறீங்க, சும்மா இரு டாக்டர் அப்படின்னார். அவர்கிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனைனாரு. ஏய் நானும் உன்னாட்ட சேலத்துக்காரன் தெரியுமில்லன்னாரு. தெரியும் அப்படின்னு. காவிரி தண்ணி குடிச்சு வளர்ந்தவன்டா, நமக்கு தலைவன் கூட தமிழன் இருக்கக்கூடாதா? கேரளாவிலிருந்து கொண்டு வருவியாடா? கேரளாவில் தமிழன் ஒருத்தன் தலைவன் ஆக முடியுமாடா? நம்ம ஊருக்கு ஒரு கவுண்டம் போய் அந்த கேரளாவில் வந்து அப்புறம் சீஃப் மினிஸ்டர் ஆகிடுவானாடா? சொல்கிறா பார்க்கலாம். வெக்கமான இல்லை உனக்கு, தலைவன் கூட வாடா இல்லை உனக்கு, ஏதோ எதுலேயோ பிச்சை எடுக்கிற ஒன்று பாக்கியம், நீ பிச்சை எடுக்காத விஷயமே கிடையாது. ஒரு தலைவன் கூட வாடா உனக்கு உன் இனத்துல இல்லை, அது கூட வெளியிலேருந்து வரணுமாடா? இதான் கேட்டார். எங்கள் வீட்டில் இருந்த வேப்ப மரத்தடியில் நின்று வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு மாறினவன் தான் நான். எங்கள் அண்ணா இப்போ வந்து எங்கள் அண்ணங்க mgr கிட்ட மந்திரியாக இருக்கார். mgr வந்து மந்திரியா இல்லை, mgr எங்கள் அண்ணனுக்கும் அவருக்கும் அவ்வளோ நெருக்கம். அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டு கிடந்த போது சேலத்தில் வந்து தான் தங்கியிருந்தார், துவாரகா ஹோட்டலில் தங்கியிருந்தார். தினசரி ராத்திரி ஒரு மாதம் எங்கள் வீட்டில் ஒம்பது மணி ஆச்சுன்னா mgr வீட்டுக்கு வருவார், சாப்பிட்டு போவார். ஒரு மாதமும் எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்டார். அந்த அளவுக்கு நாங்கள் நெருக்கம். எங்கள் அண்ணன் போகல, mgr போகல ஆரம்பத்தில், அப்புறம் போனார். என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான், அசோகனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான். தலைவன் கூட நமக்கு இல்லை அப்படின்னு. கலைஞர் கெட்டவனா இருக்கட்டும், தமிழன் அவ்வளோதான், அவ்வளோதான்.
எனக்கு வேற எதுவும் தெரியாது, வேற எதுவும் தெரியாது.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கலைஞர் போட்ட தொலைநோக்கு தொலைநோக்கு திட்டங்கள் தான் வந்து தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னு அப்படின்னு அறிஞர்களே சொல்கிறாங்க வச்சுக்கோங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஒரு துரோகி, இன துரோகி, தமிழர் துரோகி அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்க இல்லையா?
அவர் பகைச்சுக்கிட்டது அச்சு ஊடகங்கள் வந்து மூணு பர்சன்ட்டுக்காரர்கிட்ட இருந்தது, அவங்கள பகைச்சுக்கிட்டார். அதனால் அவருக்கு எவ்வளவு எகெயின்ஸ்டாக எழுத முடியுமோ அவ்வளவு எழுதி தீர்த்துக்கிட்டாங்க. அதனால தான் அவர் ஒரே வரியில சொன்னார், பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள்னார். அவ்வளோதான். டைடல் பார்க் ஆரம்பிச்சாருமா அன்னைக்கு தான், அப்பதான் ஐடி ஆரம்பம் ஆகுது. பெங்களூர் வள வளர்றான், நாம் அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டைடல் பார்க் ஆரம்பித்து அத்தனை பேர்த்தையும் கொண்டு வந்துட்டார். கே கடலில் கேபிள் போட்டு சிங்கப்பூரை கனெக்ட் பண்ணிட்டார். பெங்களூர் விழுவ ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் புரட்சி தலைவி வந்தாங்களே, அப்படியே தமிழின தலைவி. சென்னையில் வந்து டைடல் பார்க் வந்ததுன்னா தன்னுடைய சொந்த ஊரான பெங்களூருக்கு அடிபட்டுன்னு சொல்லி ரோடே போடாமல் விட்டுச்சு, தெரியுமில்ல? ஈசிஆர் ரோடு கிடையாது. சுஜாதா எழுதுறார் கட்டுரையில், சுஜாதா ஒரு ஐடி என்ஜினியர், இப்படி பண்ணால் நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி IT company வரும் அப்படின்னு. தமிழ்நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா. வளர்ச்சி போ பூராவுமே கர்நாடகா பக்கம். காவிரி மேலாண்மை இது இது மேலாண்மை ஆணையம் வைக்கிறாங்க. வாஜ்பாய் கூட்டம் நடத்துறாரு. கூட்டத்தில் பாதியில் எந்திரிச்சு முறைச்சிக்கிட்டு வருது, எனக்கு இந்த இந்த ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை, நாங்களே பார்த்துக் கொள்கிறோம், எந்திரிச்சு வருது. என்னன்னா அந்த ஆணையம் கோச்சிக்கிட்டு தண்ணி விட மாட்டேன்ட்டான். ஏன்னா இந்த அம்மாவுடைய சொந்த நிலங்கள் பூரா மா கர்நாடகாவில் இருக்கிற மாண்டியாவில் இருக்குது. தன்னுடைய நிலத்துக்கு காவிரி தண்ணி வரணும். தஞ்சாவூருக்கு போகிறதுல எனக்கு என்ன லாபம்? நாட்டுக்காக தமிழ்நாட்டுக்காக போராடுற மாதிரி கணக்காட்டி தன்னுடைய மாநில இது மாண்டியாங்கிற தன்னுடைய ஊருக்கு தண்ணியை திருப்பி விட்டுக்கிட்ட புண்ணியவதி அவங்கள தான் திருப்பி திருப்பி நீங்கள் சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுத்து மாத்திரமும் புரட்சி தலைவி ஐகானிக் ஃபிகர்னு சொல்லி கும்பிட்டவங்க நீங்கள். தமிழனுக்கு துரோகி யாரும் த வெளியாள் இல்லை, தமிழன் தான், வேற யாரும் இல்லை, நான் தான் என் இனத்துக்கு விரோதி. இன்றைக்கி கலைஞருடைய நினைவு தினம். அவரால் பலன் பெற்றவர்களில் நானும் ஒருவன். நேரடியாக எந்த பலனும் கிடையாது. அவர் எனக்காக எதுவும் செய்யலை. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு நிறைய பிரச்சனைகள் தான் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் நான் அவர் மேலே இருக்கிற மயக்கம் எனக்கு இன்றைக்கி வரலும் போகலை. ஒரு தமிழுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் த பல பல்வேறு வகையில் பாடுபட்டவருடைய நினைவு நாளில் தமிழங்கிற முறையில் அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. இது எங்கள் எங்கள் நாடு, இது எங்கள் நாடு, வளம் பொங்கும் நாடு, புகழ் பங்கும் நாடு, வந்த எல்லாருக்கும் இடம் கொடுத்து ஏமாந்த நாடுன்னு டி கே சண்முகம் அந்த காலத்தில் ஒரு பாட்டு எழுதினாரு. ஓரிரவு படத்தில் அந்த பாட்டு வரும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் வந்து வந்த எல்லாருக்கும் இடம் கொடுத்து ஏமாந்த நாட்டை வந்து காப்பாற்றின ஒரு தலைவராக தான் நான் கலைஞரை பார்க்குறேன். வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் தாய் திருநாடே, நீ சொந்த நாட்டானே சுரண்டுவது எத்தனை நாளாயின்லாம் எழுதுனவர் அவர். அப்படிப்பட்டு எங்களுக்கெல்லாம் உணர்ச்சியெல்லாம் கொடுத்த ஒரு ஒரு தலைவர். அவருடைய நினைவுனால நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி சமயத்தில் என்ன சொல்கிறது, ராவணனை பற்றி நினைக்கும் போது ராமனை பற்றி நினைக்க வேண்டியதாக இருக்குது. அது மாதிரி தான் எங்களை பொறுத்தவரைக்கும் க கலைஞர் ஒரு ராவணன்.